எல்லாருக்கும் வணக்கங்க. ஹோம்மேட் பன்னீர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒன்றரை லெமன் நல்லா புழிஞ்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த திப்பிலாம் இருக்கும், அதெல்லாம் வேண்டாம், வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு கவர் பாலை நல்லா பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சிக்கோங்க. அது வந்து பொங்கும்போது தண்ணிலாம் ஊற்ற வேணாம், ஒரு பொங்கு பொங்குனா போதுங்க. இந்த லெமனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டே இருங்க. தண்ணி தனியாக, அந்த திரிஞ்சது தனியாக வரும். அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை இந்த மாதிரி வடிகட்டி இருந்தாலும் அதில் ரெடியாக ஈர ஈரம் நனைச்சி போடுங்க. இல்லைன்னா காட்டன் துணி அப்படியே உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் பச்சை த பச்சை தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. பச்சை தண்ணியை நல்லா இது பண்ணினா நம்மளால் வந்து அப்போ தான் வந்து கையில் தொட முடியும். இல்லைன்னா ரொம்ப சூடாக இருக்கும், அந்த புளிப்பு தன்மையும் போயிடும் நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கங்க. அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க, லேசாக பிசைஞ்சிங்கன்னா அந்த உண்டை உடைச்செல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் இந்த காட்டன் துணியில் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா டைட் கொடுத்து மடித்து ஏதாவது ஒரு வெயிட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் சீக்கிரமே எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது வந்து நான் சேனல் ஆரம்பித்து ரெண்டாவது வீடியோ இது தாங்க. நீங்கள் பார்த்துருக்க சான்ஸ் இல்லை. தெரியாதவங்க வீட்லேயே இந்த மாதிரி பன்னீர் செஞ்சு அசத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கிரேவி பண்ணிக்கலாம், குருமா வைக்கலாம், பட்டாணி கூட சேர்ந்து குருமா வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.